Sathuragiri Sundara Mahalingam YouTube channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு புத்தகம், மாந்திரிக சம்பந்தமான புத்தகம். அதாவது அந்த புத்தகத்தில் ஒரு தெய்வ அனுகிரகங்கள் இருக்குது பட்சத்தில் யார் வேணாலும் அந்த புத்தகத்தை வைத்து அனைத்து விஷயங்களும் செய்யலாம். அந்த புத்தகத்தை இப்போ பார்ப்போம். சிவாய நம.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிக புத்தகம். இந்த புத்தகம், அதாவது இந்த புத்தகத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நினை சொல்லுவாங்க. இது அந்த மாதிரி புத்தகம் இல்லை. இந்த புத்தகத்தை வைத்து தெய்வ அனுகிரகம் உள்ள நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களை நீங்கள் அந்த தெய்வத்தை வணங்கி செய்து கொடுத்தால் அத்தனை விஷயங்களும் பலிதமாகும். அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த புத்தகத்தில். இந்த எந்த சாபங்களும் அப்படி இந்த சாபமுள்ள மந்திரங்களோ எதுவுமே கிடையாது. எல்லாமே குரு மூலியமாக எல்லா சாபங்களும் போக்கி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த புத்தகம். இந்த புத்தகத்தின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். யார் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். இதில் உபாசனை மார்க்கமும் இருக்குது. தாராளமாக உபாசனை செய்யக்கூடிய நபர்கள் இந்த புத்தகத்தை வைத்து உபாசனை தாராளமாக செய்து கொள்ளலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிக புத்தகம். நிறையா நபர்கள் நிறையா விஷயங்கள் நீங்கள் யூடியூப்பில் கேட்குறீங்க. எனக்கு மோகினி வேணும், குட்டி சாத்தான் வேணும், காட்டேரி வேணும் அப்படின்னு நிறையா கேட்குறீங்க. அனைத்து விஷயங்களும் இருக்குது. அனைத்து விஷயங்களும் எல்லாமே வேலை செய்யும். ஏன்னா நிறையா பிரேக முறைகள், மை செய்யும் முறைகள், பஞ்சபட்சி செய்ய முறைகள், சோழி பிரசனம். அதாவது நாங்கள் பன்னெண்டு சோழி உங்களுக்கு சித்தி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அதை வச்சு சோழி பிரசனம் பார்க்கலாம். அது எப்படி பார்ப்பது, ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பலன்கள், அனைத்து விஷயங்களுமே நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம். நீங்கள் நிறையா நபர்கள் வந்து கேட்குறீங்க. நிறையா நபர்கள் நிறையா இடத்துல போய் நான் படித்து பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டேன், இருபதாயிரம் கொடுத்துட்டேன், ஐம்பதாயிரம் கொடுத்துட்டேன்லாம் சொல்கிறாங்க. இருப்பினும் இந்த மாதிரி ஒரு புத்தகங்கள் வெளியீடு யாரும் எனக்கு தெரிஞ்சு கொடுப்பதில்லை. இந்த மாதிரி புத்தகங்கள் இதில் உள்ள விஷயங்கள் தெய்வ அனுகிரகங்கள் உள்ளவங்க மட்டும் செஞ்சால் தான் வேலை செய்யும். அதுக்காக யார் வேணாலும் வாங்கி செய்யணும்னா செய்ய முடியாது. அப்படி இல்லைன்னா ஒரு கணபதி உபாசனையாவது ஒரு குரு குரு மூலியமாக அந்த க வித்தையை கற்றுருக்கணும். இல்லை இயற்கையாகவே அந்த தெய்வ அனுகிரகங்கள் இருக்கணும். அப்படி இருப்பதும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இது வேலை செய்யும், அற்புதமாக வேலை செய்யும்.
நிறையா விஷயங்கள் இதில் உண்டு. இதில் சொல்ல முடியாத அனைத்து விஷயங்களுமே இதில் இருக்குது. சகல விதமான விஷயங்களும் இதே புத்தகத்தில் உபாசனை அனைத்து தெய்வத்துக்கும் இருக்குது, அனைத்து பிரச்சனைகளுக்கும் இருக்குது. தேவைப்படும் பட்சத்தில் நம்ம யூடியூப்பில் கமெண்டில் பதிவு செஞ்சாலும் சரி, நான் whatsapp number பதிவு செஞ்சுருக்கேன். அந்த whatsapp நம்பரில் வந்து நம்ம அது whatsapp குழுவில் பயிற்சி குழு இருக்குது. அந்த குழுவில் இணைஞ்சிக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக இணைஞ்சிக்கலாம். யார் வேணாலும் மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ள நபர்கள் தாராளமாக கற்றுக்கலாம். அதுபோல் பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்கணும். எனக்கு தொழில் பிரச்சனை, இல்லை வீட்டில் பில்லி சூனிய ஏவல் பிரச்சனை, குழந்தைகள் படிப்பு பிரச்சனை, குழந்தைகள் பயந்த கோளாறு, வீட்டில் சொன்னபடி கேட்பதில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அனைத்துக்குமே பிரச்சனைகளுக்கும் நம்ம தாயத்து மூலியமாக சரி செய்து கொடுக்குறோம். எந்த பிரச்சனை வேணும்னாலும் நீங்கள் இதில் வந்து சரி பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நம்ம இதில் பதிவு செய்கிறோம். யாருக்கு வேண்டுமானாலும் நீங்கள் பயிற்சி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு தெய்வம் அனுகிரகம் இருக்குது, இந்த புத்தகங்கள் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நம்மிடம் வாங்கி கொள்ளலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம சதுரகிரி யூடியூப் சேனலில் அடுத்து நிறையா புத்தகங்கள், இன்னும் நிறையா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நிறையா நம்ம வெளியிடுவோம். இதில் இது போல் நிறையா நபர்கள் இதை வாங்கி நிறையா பயன்களை பெற்றிருக்காங்க. அதுபோல் யார் யார் வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.